செல்ல குழந்தையே, அப்பன் நான் உனக்கு சொல்கின்றேன். இப்பொழுது இந்த வாக்கினை நீ கேட்டு என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்கின்ற இந்த பெண் உன் வாழ்க்கையில் உனக்கு பெரிய யமனாக மாறிவிட்டாள். இவளின் முகத்தில் இப்படி ஒரு அடையாளம் இருக்கிறது. நான் சொல்வதை கேட்டு என் பிள்ளை நீ நிச்சயமாக இன்றே இந்த பெண்ணை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். இல்லை என்றால் நிச்சயமாக ஒரு மிக பெரிய ஆபத்து உன்னை தேடி வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒருவருக்கு யமனாக மாற வேண்டும் என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? அவர்களின் உயிரை பறிப்பது தானே. அப்படியானால் இந்த பெண்ணிற்கும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு உயிர் தேவைப்படுகின்றது. அது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அது சந்தோஷம். அதிலும் குறிப்பாக குடும்பத்தை தலைமை தாங்கி நிற்பவர்களுக்கு அது போன்று ஆகிவிட்டது என்றால் அது அவர்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு சந்தோஷமாக மாறிவிடும். நடத்திவிட இந்த பெண் நினைத்தது எவ்வளவு நெருக்கமாக உன் மீது அன்பை காட்டினாலும் அந்த அளவிற்கு இப்பொழுது வெறுப்பை காட்டி உனக்கு யமனாக மாறி நின்று கொண்டிருக்கின்றார். இவர் யார் என்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இவள் யார் என்று நீ உணர வேண்டிய தருணம். இந்த அப்பன் ஒரு விஷயத்தை உன் முன்னால் எடுத்து வைக்கும் பொழுது அதில் இருக்கின்ற முக்கியத்துவத்தை, அதில் இருக்கின்ற உண்மையை நீ எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் உனக்கு நான் கொடுத்திருக்கிறேன் என்றால், ஆனால் இந்த விஷயம் நீ நிச்சயமாக கனவிலும் நினைத்து விட மாட்டாய். நமக்கு யமனாக மாறுகின்ற அளவிற்கு நாம் என்ன செய்து விட்டோம், நாம் என்ன செய்து விட்டோம் என்று இப்படி இப்படி நம்மிடத்தில் சொல்லி கொண்டு இருக்கின்றார்களே என்று நீ வியந்து கொண்டிருக்கின்றாய். நம் வேலையுண்டு என்று நாம் உண்டு என்று இருந்து கொண்டிருக்கும் பொழுது அவ்வப்பொழுது நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு நமக்கான முயற்சியை கைவிடாமல் ஒவ்வொரு வெற்றியை நோக்கி பயணிக்கின்றோம். இதுதானே உனக்கு பிரச்சனை, இதுதானே அவர்களுக்கு பிரச்சனை. அவர்களின் முகத்தில் நான் சொல்கின்ற அடையாளம் இருப்பதை வைத்து இவர்கள் யார் என்று தெரிந்து கொண்டால் நீ எப்படி இருப்பதனால், நீ நல்லபடியாக மாறுவதனால் அவர்களுக்கு அது மிகுந்த மனவேதனையை கொடுக்கின்றது. என் பிள்ளையே, எவ்வளவு நேரத்திலும் நமக்கு இந்த வாழ்க்கை எதிர்பாராத சந்தோஷத்தை கொடுக்கவில்லை என்று நீ மனம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் நீ ஒரு விஷயத்தை உணர மறுத்துவிட்டாய், ஒரு விஷயம் புரிந்து கொள்ள தவறிவிட்டாய். அது என்ன தெரியுமா? இந்த அப்பன் சொல்வது போல இந்த வாழ்க்கையில் பல விஷயங்கள் உனக்கு கிடைத்திருக்கின்றது.
ஆனால் அதையெல்லாம் நீ பெறாமல் இருந்து விட்டாய் என்பதுதான் உண்மை. அதையெல்லாம் நீ பெற்றுக்கொள்ளாமல் தேவையில்லாத எந்த விஷயங்கள் எல்லாம் பற்றி நீ சிந்தித்து கொண்டிருந்தது என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, எத்தனையோ முறை நான் உன் முன்னால் வந்திருக்கிறேன். இந்த அப்பன் என்னவென்றால் உணர்ந்திருக்கின்றாயா? அப்பன் நினைத்ததுமே பயந்து ஓடிவிடுகின்றாய். என் குழந்தையே, மனதில் எல்லா நல்ல விஷயங்களும் இருக்கும் பொழுது எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்படக்கூடாது. உன் அப்பன் என் முன்னால் வருவதற்கு நீ ஒரு பொழுதும் பயப்படக்கூடாது. எந்த நேரத்திலும் உன் அப்பன் உன்னோடு காத்திருவேன் என்பதை உன் நினைவில் இருக்க வேண்டும். இன்று நான் உனக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய பல நன்மைகளை நிச்சயமாக உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லா நல்ல விஷயத்தையும் ஏற்படுத்தி விஷயங்களை உனக்கு நல்லதாக மாற்றி கொடுக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க ஒரு பெண் உன் வாழ்க்கையில் இருந்து செய்கின்ற எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொண்ட பிறகு அதை நாம் அப்படியே விட்டுவிடக்கூடாது. இதை இப்படியே இருக்கட்டும் என்று அவர்களுக்கு பாவம் பார்க்கக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயத்தையும் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு இனி என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கான முழுமையான வெற்றியை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்கின்றாய் என்பதை ஒரு முறை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் உனக்கு நடப்பதை நான் இப்பொழுது சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். உனக்கு நடத்த நினைப்பதையெல்லாம் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க வந்திருக்கிறேன். இந்த அப்பன் உனக்கு கொடுக்கக்கூடிய தெளிவினை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த அப்பன் உன்னிடத்தில் உனக்காக தயாராகிவிட்டேன். இந்த பெண் உன் வாழ்க்கையில் இருந்து விரட்டியடிக்க வேண்டும். இவளை நினைத்ததெல்லாம் நடக்காது என்பதை இவளுக்கு நாம் புரிய வைக்க வேண்டும். அப்படியானால் என்ன விஷயங்களை எல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்பதை சற்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்தெந்த திருப்பங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நாம் தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை என் பிள்ளை நீ நிச்சயமாக உணர வேண்டும். ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு வேண்டும் என்றே கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுக்கவும் தயாராக இருக்கிறார் என்றால் நிச்சயமாக இவர் அடையாளம் காண வேண்டியவர்கள், தண்டனைக்கு உரியவர்கள்தான். இவர்களின் அடையாளத்தை நான் சொல்லும் பொழுது என் பிள்ளை நிச்சயமாக அப்பன் எந்த அளவிற்கு நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்து இருக்கின்றார் என்பதை நீ தெரிந்து கொண்டு ஆச்சரியப்படுவாய். நமக்கு நம் அப்பன் இந்த அளவிற்கு உறுதுணையாக இருக்கின்றாரே என்று நினைத்து நீ நிச்சயமாக பெருமைப்படுவாய். என்ன நடந்து விட்டது, என்ன நடந்து விட்டாலும், எந்த சூழ்நிலையிலும் வந்து விட்டாலும் இதிலிருந்து நீ பெற நினைக்கின்ற மாற்றங்களை எல்லாம் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. இதிலிருந்து உனக்கான நன்மை எல்லாம் நீ இழந்து விடக்கூடாது. எல்லா விஷயங்களும் என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நன்மையை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் என் பிள்ளை நீ கனவிலும் நினைத்திராத சந்தோஷங்கள் உனக்கு கிடைத்திருக்கின்றது. அதுபோல கனவிலும் நினைத்திராத அளவிற்கு கஷ்டங்களும் உனக்கு வந்து கொண்டிருக்கிறது என்பதை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பெண் உனக்கு யமனாக மாறி இருக்கிறாள் என்றால், இந்த பெண் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு பல துன்பங்களை கொடுத்திருக்கிறார் என்றால், நம் இவரை அவ்வளவு சுலபமாக விட்டுவிடக்கூடாது, விட்டுவிடவும் முடியாது. இவரை நம் அத்தனை சுலபமாக எல்லாம் இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையை வாழ தயாராகிவிடு. அப்பன் அடையாளம் காட்டுகின்றவன் உன் வாழ்க்கையில் இருந்து ஒதுங்கி விடுவார். அதற்கு முன்பாக இவள் உன் வாழ்க்கையில் இருந்து என்னவெல்லாம் செய்தாள் என்பதை, விஷயம் எல்லாம் செய்தாள் என்பதை உனக்கு நான் சொல்ல வேண்டும் அல்லவா? அதைத்தான் நான் நிச்சயமாக உனக்கு சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, ஒரு பெண் உன் குடும்பத்தில் இருக்கிறாள். இவளுடைய பேச்சுக்களும் இவரிடத்தில் சொல்கின்ற வார்த்தைகளும் எப்பொழுதுமே உனக்கு நல்லதை செய்யாது வதே கிடையாது. நீ நல்ல விஷயத்தை செய்தால் கூட தவறான வார்த்தைகளை உன்னிடத்தில் சொல்லி உன்னை தீய வழிக்கு அழைத்து வந்து விடுவாள். எத்தனை நல்ல விஷயங்கள் உனக்கு கிடைக்காமல் போனதற்கு இந்த பெண்தான் காரணமாக இருக்கின்றார். எப்பொழுதும் இந்த பெண்ணும் உன்னை மீறி நீ ஒரு விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் செய்கிறாய். அப்பொழுது அவள் முகத்தில் இந்த அடையாளம் உனக்கு தெரியும். அவள் கேட்கின்ற விஷயங்களை நீ உண்மைகளை சொல்லவில்லை என்றாலும் அல்லது அவளிடத்தில் இருந்து ஏதாவது ஒரு ரகசியத்தை உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து மறைத்தாலும் அவளின் முகத்தின் கோணம் கொல்லும். என் குழந்தையே, உன் அப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா? எல்லோரும் அது போன்று செய்ய மாட்டார்கள். நமக்கென்ன, அவர்கள் சொன்னால் சொல்லாவிட்டாலும் நமக்கு என்ன என்று விட்டுவிடுவார்கள். ஆனால் அது அவர்களின் வாழ்க்கை என்று சொல்லி ஒதுக்கி விடுவார்கள். ஆனால் உன் வாழ்க்கைக்கு யமனாக இருக்கின்ற இந்த பெண் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று பார்த்து கொண்டு இருக்கின்ற இந்த பெண் உனக்கு நல்லது நடத்திவிடக்கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டு திரிகின்ற இந்த பெண் எப்படி நீ ஒரு விஷயத்தை மறைத்தால் அதற்கு அவள் அனுமதிப்பாள்? நிச்சயமாக தானாகவே அவளின் குணம். என் பிள்ளை, சில நாட்களுக்கு முன்பாக இது போன்ற ஒரு விஷயத்தை நீ உன் வாழ்க்கையில் சந்தித்தாய். ஆனால் அதை நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. எங்கே இந்த விஷயங்கள் எல்லாம் நாம் பெரிதாக எடுத்துக்கொண்டால் தேவையில்லாத கஷ்டம் நமக்கு வருமே என்று சொல்லி என் பிள்ளை அதை நீ கண்டுகொள்ளாமல் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை, இப்பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்று இவையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொண்டிருக்கின்றாய். இவளுடைய எண்ணம் எந்த அளவிற்கு மோசமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருந்திருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவளின் எண்ணங்களினால் உனக்கு நடந்த பல நல்ல விஷயங்கள் கூட கெடுதலாக உனக்கு மாறியிருக்கின்றது. உனக்கு நன்மைகளை கொடுக்காமல் உனக்கு பல சோதனைகளை இந்த வாழ்க்கை எல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ தப்பித்து கொண்டாய். ஏன் தெரியுமா? உன் அப்பன் இப்பொழுது உனக்கு நான் இதை சொல்லி இருப்பதனால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ பேராபத்திலிருந்து உன்னை காப்பாற்றி இருக்கின்றாய் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தர்ப்பங்கள் என் பிள்ளைக்கு சாதகமாக இப்பொழுது இருக்கின்ற இந்த பெண் என்னவெல்லாம் செய்கிறாள் தெரியுமா? என் குழந்தையே, உன்னிடத்தில் இருந்து அத்தனை விஷயங்களையும் கேட்டுக்கொண்டு நீ யாரை பற்றி பேசுகின்றாயோ அவர்களிடத்தில் அப்படியே சென்று சொல்லி இருக்கின்றாள். சில நேரங்களில் நீ பேசுவதையெல்லாம் தன்னுடைய கைபேசியில் பதிவு செய்து கொண்டு அங்கு கொண்டு காண்பித்து இருக்கின்றாள். இது போன்று பல விஷயங்களை இவர்கள் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். எல்லாம் யார் இதை செய்கிறார்கள் என்று நீ பல காலமாக யோசித்து கொண்டு இருந்தாய் அல்லவா? இவர்கள் இப்படியெல்லாம் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இருக்கின்றதோ ஒரே ஒரு ஆராதனை இந்த பதிவு அல்லவா? அதாவது அவர்கள் பேசுவதை பதிவு போட்டு காண்பிப்பது தான் இப்பொழுது அவருக்கு இருக்கின்ற வேலையும் கூட. மிகவும் முக்கியமான வேலையாக அவர்கள் இப்பொழுது அதனைத்தான் கருதி கொண்டிருக்கின்றார்கள். இந்த வேலையைத்தான் உன் வாழ்க்கையில் இவர்கள் செய்து கொண்டு இருக்கின்றார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் உன்னுடைய நல்வழி கூட தீய வழியாக மாற்றி இருக்கின்றார்கள். குறிப்பாக உனக்கு வாழ்க்கை துணையாக வரப்போகின்றவர் அல்லது உன் வாழ்க்கை துணையாக இருக்கின்றவர்கள், இவர்களை பற்றி நீ நினைத்தது சரி, இவர்களை பற்றி நீ பேசிய விஷயங்களும் சரி என்று அவர்களிடமே சொல்லி மிக பெரிய மனஸ்தாபத்தை இவர்களிடத்தில் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதைத்தான் உண்மை. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் குழந்தை எதிர்பாராத விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் அடைந்திட நீ நிச்சயமாக உன்னாலான அத்தனை முயற்சியையும் நீ முதலிருந்து செய்து கொண்டு இந்த பெண்ணை உன் வாழ்க்கையில் இருந்து விரட்டி அடிக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இந்த அப்பன் சரியாக சில விஷயங்களை முன்னெடுத்து வைத்திருக்கின்றேன். இந்த பெண்ணை விட்டு உன்னை பிரிப்பதற்காக பல முயற்சிகளை நான் முன்னெடுத்து வைத்து கொண்டிருக்கின்றேன். சட்டென்று என் பிள்ளை அதனை புரிந்து கொண்டு நீயும் அதிலிருந்து உடனடியாக பின் வாங்கிவிடு. அதாவது அவர்களோடு நீ உறவாடுவதில் இருந்து பின் வாங்கிவிடு. அவர்களோடு பிரிகின்ற முயற்சியில் இருந்து பின் வாங்கிவிடு. இதற்கு மேலும் இவர்களை நீ உன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கையில் ஒன்றுமில்லாமல் இவர்கள் மாற்றிவிடுவார்கள். உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் கேலி கூத்தாக நினைத்து வைத்து விடுவார்கள். நாம் வாழ்ந்தும் எந்த பயனும் இல்லை என்கின்ற நிலைக்கு உன்னை தள்ளிவிடுவார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் தாண்டி நீ பெறக்கூடிய எல்லா விஷயங்களும் என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய சந்தோஷத்தை நிறைவாக கொடுக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு எந்த நேரம் என்ன நடந்தாலும் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அதையெல்லாம் என் குழந்தை நீ நம்பிக்கையோடு பெற்றுக்கொண்டால் அது போதும். கனவிலும் நினைத்திராத அளவிற்கு பல விஷயங்கள் உனக்கு நடக்க இத்தனை நாளும் முகத்தை சுளித்து சுளித்து உன்னிடத்தில் இருந்து பல விஷயங்களை தெரிந்து கொண்ட இந்த பெண் இனிமேல் உன் அருகில் வரக்கூடாது என்பதில் நீ தெளிவாக இரு. என்ன சொன்னாலும் சொல்ல மாட்டாய், என்னிடத்தில் சொல்லிவிட மாட்டாய் என்று சொல்லி உன் மனதை வசமாக்கிய இவள் செய்த முயற்சி எல்லாம் இனிமேல் தோற்று போக வேண்டும். இந்த அப்பன் சொன்னது புரிந்தால் என் பிள்ளை நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையில் உன்னை யாராலும் வந்து தொடர முடியாது. உன்னை காப்பாற்றிக் கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நம்பிக்கையோடு உனக்கு நல்லது நடக்கும் என்பதை என் பிள்ளை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.